ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பர்ஃபெக்டாக ஒரு மிக்ஸில் வச்சு gulab jamun செஞ்சு காட்ட சொல்லி ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. நான் gulab jamun கோதுமையில் போட்டிருந்தேன்ல, அதை பார்த்து கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த gulab jamun வீடியோ. இது வந்து எம்டிஆர் தான் நான் எடுத்திருக்கேன். நாங்கள் எப்போவுமே gulab jamun சாப்பிட்ணுன்னா நாங்களே பண்ணி சாப்பிட்ருவோம். இப்படி வாங்கணும்னா எம்டிஆர் தான் வாங்குவோம். ஆச்சி எதுவுமே வேறு எதுவுமே நாங்கள் வாங்க மாட்டோம். எம்டிஆர் மட்டும்தான் அது பிடிக்கும், அது மட்டுமே தான் வாங்கிக்குவோம். அது அதை இப்போ எப்படி செய்யலான்னு பார்த்துக்கலாம். நான் வந்து முதல்ல சர்க்கரை பாகை தயார் பண்ணிக்கலாம். அதுக்கு நான் ஒரு கனமான கடாய் வச்சு ஒன்றரை கிலோ சர்க்கரை இதில் போட்டிருக்கேன். ஒரு கிலோ பேக்கெட்டும் அரை கிலோ சர்க்கரை கிண்ணத்துலேயும் போட்டிருக்கேன். அதோட நாலு ஏலக்காய் கிள்ளி போட்டிருக்கேன். அதோட ஒரே ஒரு பிஞ்சு கேசரி பவுட்ரு போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட அசல் கேசரி பவுட்ரு குங்குமப்பூ இருந்தால் போட்டுக்கோங்க. என்கிட்ட இல்லை, நான் அதுக்காக நான் கேசரி பவுட்ரு ஒரு துளியூண்டு போட்டிருக்கேன். இப்போ மூணு பாக்கெட் இந்த எம்டிஆர் gulab jamun மிக்ஸை எடுத்துக்கலாம். இதை கட் பண்ணி ஒரு தட்டில் போட்டுக்கலாம். இது நீங்கள் தண்ணியில் எப்போவுமே கலக்காதீங்க. இது பாலில் கொஞ்சம் கலந்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கூடுமான வரைக்கும் இதில் வந்து வெடிப்பு வராது. அது முதல் முதல் பாயிண்ட். இது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு எப்படி பார்த்தாலும் இது வரல, வெடிப்பு வருது, அல்லது சர்க்கரை பாகு வந்து கெட்டியாக போகுது, பத்தவே மாட்டேங்குது, இல்லாட்டி சர்க்கரை பாகு ரொம்ப தண்ணியாக போகுது, ஒட்டவே மாட்டேங்குது, உள்ளே ஜீராவில் போகவே மாட்டேங்குது, இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் சொன்னாங்க. சரி, நான் வந்து பண்ணி காட்டுறேன், இதை மாதிரி பண்ணி பாருங்கன்னு சொல்லியிருக்கேன். அதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ இதை எல்லாத்தையும் பிரித்து தட்டில் போட்டாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் மிதமான சூட்டில் இருக்கிற பால், ரொம்ப சூடு இல்லை, கை பொறுக்கிற அளவுக்கு வெது வெதுப்பான பால். இது நல்லா காய வச்சு அதான் ஆற வச்ச பால். இது இந்த விரலாலேயே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் உள்ளங்கை வச்சு இதை தேய்க்கக்கூடாது. விரல்களால் மட்டுமே பூ போல் இதை கலக்கணும். ரொம்ப ஹார்ஷாக கலக்கவே கூடாது. இதை நல்லா நாங்கள் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி தான் கலக்கணும். எவ்வளோ பால் இதுக்கு பிடிக்குமோ அவ்வளோ பால் சேர்த்துக்கோங்க. ரொம்ப கொல கொலான்னு சேர்க்காதீங்க, ரொம்ப கெட்டியாகவும் சேர்க்காதீங்க. நான் இப்போ கலக்கிறேன் பாருங்கள், அதே மாதிரி ஒரு சாஃப்ட்டு வர வரைக்கும் மெதுவாக பொறுமையாக கலந்துக்கோங்க. கலந்து இதை வந்து நம்ம வந்து மறுபடியும் அந்த சர்க்கரை பாகில் கொஞ்சம் வேலை இருக்கு இல்லையா, அது எப்படி கொதிக்குதுன்னு பார்க்கணும். அந்த நல்ல பதத்துக்கு வருதா பார்க்கணும். அது வரைக்கும் இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஆனால் ஒரு பத்து நிமிஷம் இருக்கும் மூடி போட்டு. பாருங்க, இப்போ வந்து நல்லா கொதித்து சர்க்கரை ஃபுல்லாக கரைஞ்சி நல்லா வந்துருச்சு. இப்போ ஒரு பாதி எலுமிச்சம்பழம் அடுப்பாக ஃபுல்லாக ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த கொதிக்கிறது அடங்கட்டும். அடங்கினதுக்கு அப்புறமா நீங்கள் எலுமிச்சம்பழம் சாறை அதில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சாறு சேர்க்கும்போது இந்த எலுமிச்சம்பழம் இந்த சர்க்கரை ஜூஸ் வந்து கெட்டி ஆகாமல் இருக்கும். அதில் வந்து பூ பூத்தா மாதிரி இருக்காது. நல்லா அந்த gulab jamun உருண்டைகள் அப்சர்வ் பண்ணிக்கும். அதுக்காக தான் இந்த எலுமிச்சம்பழம் ஜூஸ் சேர்க்கறது. சேர்த்துக்கோங்க. ஒரு பாதி கூட இல்லை, ஒரு கால்வாசி தான் நான் சேர்த்தேன். கால்வாசி எலுமிச்சம்பழம் தான் சேர்த்துருக்கேன். அதுவே போதும் இதுக்கு. இல்லாட்டி புளிப்பு ஆயிரும் ஜாஸ்தி. அவ்வளோதான். இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம gulab jamun எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த gulab jamun உருட்டுறதுல கூட ஒரு விதம் இருக்குது. அந்த மாதிரி தான் உருட்டணும். நான் ஒன்று உருட்டி காட்டுறேன் பாருங்கள். பொறுமையாக உருட்டுங்க, ரொம்ப அவசரப்படாதீங்க. கையில் வெண்ணெய் நெய்யை தடவிக்கோங்க. அந்த மாவு மேலே கொஞ்சம் நெய் தடவிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ அந்த gulab jamun அளவு வேணுமோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசாலாம் எடுத்துட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டி கரைஞ்சி தான் போகும். ஒரு நார்மலான ஒரு வடிவத்தில் எடுத்துக்கோங்க. ரொம்ப சின்னதாக சின்னதாக போட்டால் நல்லது தான், ஒன்றும் இல்லை. சின்னதாகவும் இல்லாமல் பெருசாகவும் இல்லாமல் நான் மீடியமாக தான் போட்டிருக்கேன். நான் இதை அப்போ எப்படி உருட்டுறேன்னு பாருங்கள். இந்த உருட்டுறது கூட கொஞ்சம் நீங்கள் லேசாக தான் இருக்கணும். அப்போ தான் வெடிப்பு வராது. நீங்கள் கெட்டியாக உருட்டிட்டிங்கன்னா அது உள்ளார வந்து வேகாது, வெளியில் வந்து நல்லா கருத்து போயிடும். இவ்வளோலாம் இதில் வேலை இருக்குது, பார்த்து கொஞ்சம் கவனமாக செய்யுங்க. இந்த பாருங்கள், நல்லா கீழே எப்படி நான் ரெண்டு கை வச்சு கீழே இந்த மாதிரி அழுத்தி அழுத்தியும் அந்த அழுத்தமும் இருக்குது, அதே நேரத்தில் அதை லேசாகவும் செய்யணும். இதை நல்லா இந்த மாதிரி வெடிப்புகள் இல்லாமல் நம்ம இதை பிடிச்சிக்கணும். பாருங்கள் எப்படி இருக்குது. இதை மாதிரி நீங்கள் பிடிச்சி இதே மாதிரி நீங்கள் பொறுமையாக எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுக்கோங்க. பிடிச்சி வச்சுட்டு அப்புறமா நம்ம பொரிக்க ஆரம்பிக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் பொரி பிடிச்சாச்சு. பிடிச்சி இப்போ வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் வந்து நல்லா காயுது. இந்த எண்ணெய் எண்ணெய் வந்து புகைய புகைய காயக்கூடாது. ஒரு மீடியமான ஒரு லிமிட்டோடு தான் இதை காய வைக்கணும். பாருங்கள் எப்படி காயுது பாருங்கள். இந்த மாதிரி தான், இந்த மாதிரி சமயத்தில் தான் அதை போடணும். இல்லை நீங்கள் கொஞ்சம் அதிகமாக தான் காஞ்சிருச்சுன்னீங்கன்னா நீங்கள் வந்து உடனே அதை இதை போட்ட உடனே கம்மி பண்ணிவிடுங்க. கம்மி பண்ணிவிட்டு இந்த உருண்டைகளெல்லாம் போடுங்க. போட்டு அது பாருங்கள், அவங்களாவே நகர்ந்து அவங்களாவே வளர்ந்து அவங்களாவே வருவாங்க. அப்போ தான் நம்ம நீங்கள் வந்து கரண்டி போட்டு அது திருப்பி விடணும். மேலோட்டம் இந்த மாதிரி இப்படி சுழட்டின மாதிரி பண்ணிங்கன்னா எல்லாம் ஒரே லெவலில் உங்களுக்கு வெந்து வரும். பாருங்கள், இந்த மாதிரி தான் வேகணும். இதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அப்படியே விட்டுறணும் கொஞ்ச நேரம். அப்புறமா நீங்கள் வந்து கரண்டியை போட்டு நீங்கள் திருப்பி விடலாம். பாருங்க, ஒரு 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 மாதிரி கலர் வருது பாருங்கள், கீழேருந்து மேலே வரைக்கும். அவ்வளோதான். பாருங்கள், இப்போ எல்லாமே சரியான கலரில் ஒரே நேரத்தில் வரும். அப்போ நீங்கள் இதை எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப பெரிய கஷ்டமான இல்லை. இது ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும் இது எப்படி பண்ணுறது அப்படின்னு. சில பேர் சொல்கிறாங்க, எப்போ பண்ணாலும் எங்களுக்கு வரமாட்டேங்குதுக்கா அப்படின்றாங்க. என்ன பண்ணுறது, பொறுமை, கொஞ்சம் பொறுமையாக இதெல்லாம் பார்த்துக்கோங்க. பொறுமையாக பண்ணிங்கன்னா நல்லாவே வரும். அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் பொரித்து எடுத்துருங்க.
இதை வந்து பட்டர் பேப்பர்லெல்லாம் போடக்கூடாது, இந்த எண்ணெயோட கொஞ்சம் இருக்கணும். பட்டர் பேப்பரில் போட்டோன்னா ரொம்ப எண்ணெய்லாம் போயிட்டு ரொம்ப காஞ்சி போயிடும். அதுக்காக பட்டர் பேப்பர்லாம் போடக்கூடாதுங்க. அதை ரெண்டாவது தடவையும் போட்டுடலாம். போட்டு அதே மாதிரி பொரித்து எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. எடுத்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அந்த சர்க்கரை பாகை பாருங்கள். இப்போ இந்த குளிர்காலத்தில் சீக்கிரம் தான் ஆறி போகுது. அதுக்காக ஆறுதான்னு பாருங்கள். ரொம்ப ஆறிடுச்சுன்னா கொஞ்சமாக லேசாக சூடு வச்சுக்கோங்க. இல்லாட்டி அந்த சூடே போதும்னா அதிலே போட்டுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஒரு எம்டிஆர் gulab jamun ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சி. உங்களுக்கும் நான் சல் நல்லா சொல்லி கொடுத்துட்டேன். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி கொஞ்ச நேரம் அதை விட்டுறணும், ஒன்றுமே பண்ணக்கூடாது. பாருங்கள், அதுவே சுற்றி வந்து சுழண்டு வந்து அதுவே திரும்பி அதுவே கொண்டு அதுவே ஒரு கரெக்டான ஒரு நேரத்துக்கு வந்துடும். அப்போ நம்ம எடுத்துடலாம். இல்லை நீங்கள் ஜீராவில் போடும்போது கூட ஒன்றுமே கரையாது, எதுவுமே வந்து கெட்டியாக இருக்காது. எல்லாமே நல்லா அந்த ஜீராவை நல்லா உறிஞ்சிரும். ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் இந்த மாதிரி gulab jamun. ஆனால் எனக்கு இதை விட கோதுமையில் பண்ணது தான் ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துச்சுன்னு நான் சொல்லுவேன். எனக்கு எனக்கு ஒரு ஒரு திருப்தி அதில் இருந்துச்சு. இப்போ எல்லாத்தையும் நம்ம ஜீராவில் போட்டுக்கலாம். ஜீராவை கொஞ்சம் லேசாக சுட வச்சாச்சு. இந்த குளிருக்கு அது ஆறிடுச்சு. மறுபடியும் அதை நான் சுட வச்சேன் கொஞ்சமாக. இப்போ அதை போட்டு மேலே இந்த ஜீராவை மொண்டு மொண்டு அது தலை மேலே ஊற்றுங்க. அப்போ தான் நல்லா அது இழுக்கும். பாருங்கள், ரொம்ப அருமையாக வந்திருக்கு. நீங்களும் பண்ணி பாருங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை அமுக்குங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.